அது கோபமும் வெறுப்பும் நம்ம கையிலே கிடையாது. அதனால அது நம்மளை கேட்டுக்கிட்டு வர்றது இல்லை. உங்களை கேட்டுக்கிட்டு பெர்மிஷன் கேட்டு வர்றதுன்னு சொன்னா நீங்க பாத்துக்கலாம், வராம பாத்துக்கலாம். அது வந்ததுக்கு பிறகுதான் வந்ததே தெரியும். அப்புறம் எப்படி நீங்க வராம பாத்துக்கிறீங்க? வந்ததுக்கு பிறகு நீங்க வராம பார்க்க முடியுமா? அதனால வர்றதுக்கு முன்னாலெல்லாம் உங்கள்ட்ட கோபமா இருக்கும். உங்களுக்கு நீங்க எப்பவும் கோபமாவா இருக்கிறீங்க, வெறுப்போட இருக்கிறீங்களா, அதெல்லாம் உங்களை அறியாம வரும். வர்ற இது எல்லாமே வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான். நீங்க ஒரு கண்ணாடியில வந்து இமேஜே இல்லாம பாத்துக்கிட்டேங்கிற மாதிரிதான். கண்ணாடியில இமேஜ் இல்லாம பார்க்க முடியுமா? இமேஜ் கண்ணாடியில இமேஜ் இல்லைன்னா அது கண்ணாடியே கிடையாது. அது கண்ணாடி இருந்ததுன்னா அது இமேஜ் இருக்கதான் செய்யணும். அதனால வெறுப்பு கோபங்கிறதெல்லாம் தப்பே கிடையாது. அது வந்து சரியானதுதான். இப்ப உதாரணமா உங்களுக்கு வேண்டாத காரியங்களை ஒருத்தர் வந்து உங்க உங்க நீங்க வீட்டுல தனியா உட்காந்துருக்கீங்க, இப்போ தேவையில்லாம நாலு பேர் உள்ள நுழைஞ்சிடுறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி, புன்முறுவலோட இருப்பீங்களா? நீங்க புன்முறுவலோட இருந்தாலும் உங்க வீட்டம்மா உங்க மேல கோவப்பட்டுருவாங்க. நீங்க அவங்கள பார்த்து ஏன் கோவப்பட்டு ரெண்டு வார்த்தை சொன்னாதான் வெளியே போவாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்ப கோபம் கூட தேவைப்படுது. அதே மாதிரி வெறுப்பு ஒரு மோசமான இதுகளெல்லாம் வந்து நீங்க வெறுத்தா தான் அந்த நிகழ்ச்சிக்கு போக மாட்டீங்க. அதனால எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிடணும். கோபமும் தேவைப்படுது, வெறுப்பும் தேவைப்படுது. அது வந்து அதுல ஒரு நியாயம் தர்மம் இருக்கணும், அவ்வளவுதான். நீங்க கோவப்பட்டீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கணும், வெறுப்பு வந்துன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கணும். சும்மா நல்ல விஷயத்த வெறுக்கக்கூடாது, அதே மாதிரி நல்ல விஷயத்துக்கு கோவப்படக்கூடாது. தேவையான தேவையான இடத்துக்கு கோவப்பட்டுக்கலாம், கோவப்படுறதுல கூட தப்பு கிடையாது. இதெல்லாம் மனசுல வரக்கூடியது எல்லாமே ஒரு ரியாக்ஷன் தான். அதனால எந்த ரியாக்ஷனுமே வராம இருக்கணும்னுட்டுலாம் அவசியமே இல்லை. எல்லா ரியாக்ஷனும் வரக்கூடியதுதான், வர்றதுதான் நல்லது, வர்றக்கூடியதுதான் ஆரோக்கியமானது. இப்ப நம்ம நாக்கு இருக்கு, நாக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னா அதுல வந்து இனிப்பை போட்டா இனிப்பை காட்டும், கசப்பை போட்டா கசப்பை காட்டும். இந்த நாக்கு வந்து ஒரு நாள் ஒரு முடிவு எடுக்குன்னு வச்சிருக்கேன், இனிப்பை மட்டும் தான் காட்டுவேன், கசப்பெல்லாம் காட்ட மாட்டேன்னு முடிவு எடுத்தான்னு சொன்னா அது நாக்கே கிடையாது. அது அப்ப ஒரு ஆரோக்கியமான நாக்குன்னு சொன்னா எல்லாத்தையும் காட்டணும், அதுல வந்து தேவையானதை எடுத்துக்கிடணும். அதே மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க எடுத்துக்கிடுங்க. தேவையில்லாம வந்துன்னு சொன்னா நீங்க எடுக்காம விட்டுருங்க. அதனால எதையுமே வராம இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாம் வரும், எது தேவையோ அதை எடுத்துக்கிடுங்க. தேவையில்லாத எடுக்காம இருந்திருக்கு அது பாட்டுக்கு போயிடும். ஏன்னா எதுவுமே உள்ள தங்கி இருக்காது, எல்லாமே வரும், அடுத்த நிமிஷமே போயிடும். சிலது வந்து நம்மளுடைய இயல்புபடி நம்மளை அறியாம சில நேரங்களில் கோபம் வரலாம், வெறுப்பு வரலாம். அது நம்மளை அறியாம என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம். நீங்க வந்து அதை வந்து எடுக்காம இருந்தா போதும்.
ரெவலேஷன்ங்கிறதும் என்லைட்டன்மெண்ட்டுங்கிறதும் ஒரே கருத்தா இல்லை வேறையா இல்லை டிஃபரன்ஸ் ஏதாவது இருக்காது? ரெவலேஷனுங்கிற வார்த்தை கிறிஸ்டியன் ரிலிஜன்ல அடிக்கடி யூஸ் பண்றாங்க.
வெளிப்பாடா? ரிவிலேஷன்னா வெளிப்படுறதா?
ஆ ஆமா, அந்த மாதிரி தான்.
ரிவிலேஷன் நான் போதும் அந்த ரிவிலேஷன்ங்கிறத விட நான் இப்பதான் கேள்விப்படுறேன்.
அது ஏதோ ஒரு ப்ராசஸ். என்ன அப்போ என்ன என்னன்னா ரெவலேஷனுங்கிறது பிறப்பே அதை காண்பிக்கிற மாதிரி இது வழி காண்பிக்கிறது. Enlightenment நம்ம அதை புரிஞ்சுக்கிறது. அப்படி அர்த்தமா அது?
ஏதாவது வெளிப்படுத்தி காட்டுறதுங்கிறது அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுறதுங்கிறது வேற, நாமா புரிஞ்சுக்கிட்டதுங்கிறது. வெளிப்படுத்தி காட்டுறதுங்கிறது சிலவங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டக்கூடிய சக்தி கூட இல்லாம இருக்கலாம். அது கட்டாயம் இல்லை. அது நாம புரிஞ்சுக்கிட்டது தான் முக்கியம். நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா நம்மளை பொறுத்தளவுல அது ஒரு வெளிப்பாடு மாதிரி எடுத்துக்கிடலாம். அதை நம்ம வந்து எது சிலதெல்லாம் மறைஞ்சிருக்கும் நமக்கு, சிலதெல்லாம் நமக்கே அது வந்து என்னன்னுட்டு புரியாம இருந்துட்டு இருக்கலாம். உண்மையிலே வந்து பயம் வருது, கோபம் வருது. இப்ப நம்ம சிலவங்க எல்லாம் கேள்வி கேட்கறாங்கன்னா கோபமே இல்லாம எப்படி பாத்துக்கிடுறது, பயமே இல்லாம எப்படி பாத்துக்கிடுறதுன்னு சொல்லி நம்ம நம்ம என்னன்னு சொல்லி சொன்னா அப்படி பார்த்தாதான் நல்லதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறனால அது இல்லாம இருந்தா நல்லதுங்கிற மாதிரி ஒரு முடிவோட அதை எப்படி பாத்துக்கிடுறதுங்கிற மாதிரி பண்றோம். அது இருந்தா பரவாயில்லங்கிற முடிவுக்கு வர்றதுன்னா அதுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்படுது. அப்ப அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தேவைப்படுறது வந்து ஒரு ரெவலேஷன்ங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நம்மளை பொறுத்தவரை ரெவலேஷன்ங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பிறகு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு நம்ம ரிவீல் பண்ணி காட்டணுங்கிறது அவசியம் இல்லை. அது அது சொல்ல அது வந்து அது அவங்களுக்கும் அது கெப்பாசிட்டி எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும். நமக்கு அவங்க எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு புரிய வைக்கிறக்கூடிய ஆற்றலும் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தா தான் அது அடுத்தவங்களுக்கு அதை கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்படி நமக்கு புரிஞ்சுக்கலாம். நமக்கு ஒரு வெளிப்பாடுங்கிறதுன்னு சொன்னா ஒரு உண்மையினுடைய வெளிப்பாடுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். நாம வந்து உண்மையை புரிஞ்சுக்கிறது வந்து நமக்கு ஒரு வெளிப்பாடு, ரிவிலேஷன் நமக்கு நமக்கு நாமளே வச்சுக்கலாம். நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து ரிவிலேஷன் பேர் கொடுத்துக்கலாம். ஆனா லிபரேஷன்ங்கிறது வேற, அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வேற. அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு மைண்ட் வந்து லிபரேஷனா செயல்படுறது. நம்ம லிபரேஷனா செயல்படுறதுங்கிறது அது அது வேற. ஆனா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா அந்த லிபரேஷன் ப்ராப்ளம் இல்லாம அன்டிஸ்டர்ப்டா இருக்கும்.
Your Thinking value உண்டு. நம்ம செயல் செய்யாம திங்க் மட்டும் பண்ணி கொடுத்தாங்க, அது நடக்குமா?
இல்ல நடந்தாலும் சில நேரம் பிரச்சனை ஆயிரும்ல. நீங்க வந்து நல்ல திங்கிங்கா வந்தா பரவாயில்ல, சில மோசமான திங்கிங்கும் வந்துட்டுன்னு சொன்னா அப்புறம் நடந்தாதுன்னா ஆபத்தெல்லாம் ஆயிருப்பேன். அதனால நீங்க அதை பத்தி Thinking வந்து நடந்துடணுங்கிற மாதிரி எல்லாம் அது ஒரு மிஸ்டிக்கலா நீங்க அதெல்லாம் கனெக்ட் பண்ண வேண்டாம். மிஸ்டிக்கலா கனெக்ட் பண்ணாம பிராக்டிக்கலா நீங்க பாருங்க. அதனால அப்படி அதுவா நீங்க திங்கிங்க வந்து கொஞ்சம் நிதானமா செயல்படுறதுதான் நல்லது. அது அந்த Thinking எல்லாமே செயலாயிருந்து எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு நம்ம வந்து நல்லது நடந்த மாதிரி பிறகு மோசமானது நடந்துருமோன்னு பயப்பட வேண்டிய வந்துடும். அதனால திங்கிங்க வந்து இந்த மாதிரி மிஸ்டிக்கலா நம்ம திங்க் பண்றதுனால Thinking மாதிரி எல்லாம் நடந்துருங்கிற ஒரு அந்த கான்செப்டே விட்டுறது நல்லது. அதனால Thinking வந்து நம்ம திருப்பி நல்லதா இருந்து நல்ல விஷயமா இருந்ததுன்னா திருப்பி திருப்பி திங்க் பண்ணி கூட நம்ம செய்யலாம். அதுவா நடக்குன்னு கூட நம்ம திங்க் பண்ணிட்டோம் நடந்துரும்லாம் முடிவு பண்ண வேண்டாம். நீங்க அதை செயல்படுத்துற ஒரு பொறுப்பையும் எடுத்துக்கணும். நல்ல விஷயமா இருக்கட்டும், திங்க் பண்றதோட நிப்பாட்டாதபடி அந்த Thinking எக்ஸிக்யூட் பண்றதுக்கு இறங்கிருங்க. மோசமான Thinking வந்துட்டுங்கன்னா அந்த திங்கிங்கை எக்ஸிக்யூட் பண்ணாம விடுறதுக்கும் கத்துக்கிடுங்க.
டெலிபதி சொல்லுங்க, யாராவது நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சா வந்துடுறாங்க. அவங்களை பத்தி நம்ம திங்க் பண்ணணும் நடந்துருக்கும். சப்போஸ் நம்ம யாரையா பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோம், யோசிக்கும் போது அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
ம்
அந்த மாதிரி வரும்போது நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி.
சரி, இல்ல அப்படி ஒரு நடந்தாலுமே கூட நம்ம வந்து அதையும் ஒரு ஆக்சிடென்டலா நடந்து போச்சுன்னு எடுக்கிறது நல்லது. ஏன்னா பிறகு என்ன ஆயிருங்கன்னா ஒரு ஹேபிட் நமக்கு ஃபார்ம் ஆயிரும். நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துருமோன்னு சொல்லி பிறகு நல்லதா இருந்தா பரவாயில்ல, மோசமானதையும் நினைச்சுக்கிட்டு நம்ம மோசமான நடக்குதுன்னு நினைச்சிட்டோம்னா அதே மாதிரி மோசமா நடந்துருமோன்னு சொல்லி நமக்கு நாமளே டார்ச்சர் பண்ற மாதிரி ஆயிரும் அது. அதனால அந்த ஹேபிட் அப்படி ஃபார்ம் ஆனாலும் கூட அந்த ஹேபிட்டை நம்ம ஓவர்லுக் பண்ணி போயிடணும். அதை அதை நம்ம கண்டு எடுத்துக்கிடக்கூடாது. சரி, ஏதோ ஆக்சிடென்ட் எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடந்துட்டுது, நம்ம ஒருத்தர் நினைச்சா அவர் வந்துட்டாரு, அது எல்லாருக்குமே நடக்கும், அது அப்படியெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அதை நீங்க அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது.